மக நட்சத்திரக்காரர்களை, மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். கேதுபவன நட்சத்திரம். அஷ்டமத்து சனியானப்பட்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்கார். ஆனால் குரு பலம் யானை பலத்தில் இருக்குது. அவரோடு புதன் பலமும் சேருது, சூரிய பலமும் சேருது. இது எல்லாம் சேர்ந்து அதிகார திமிராக ஏதாவது செய்தால் அதன் மூலியமாக பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார வளமை ஏற்படும். ஒரு இடத்துல நீங்கள் ஒருத்தங்களை அதிகாரம் பண்ணீங்கன்னா இன்னொரு இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளால் அதிகாரம் பண்ணப்பட்டு அவமானப்படுத்தப்படுவீர்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். பணப்புழக்கமானது கட்டுக்குள் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை தீர்த்து கொள்ளணும். கடன் கடனாக இருக்கட்டும், நாம் வேறு ஏதாவது பொருள் வாங்குவோம் அப்படின்னு கவனம் செலுத்துனீங்கன்னா அதனால் அவமானப்படுத்தப்படுவீர்கள் எதிர்காலத்தில். இந்த மாதம் வாகனம் வாங்குவதற்கான மாதம். வாகனம் பண வருவாய் இருக்குது நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அதிகமாக இஎம்ஐ போட்டு நிறையா லோன் கட்டுற மாதிரி எதிர்காலத்தில் வாங்கிடாதீங்க. அது பிற்காலத்தில் அஷ்டமத்து சனி முழுமையாக வரும்போது அந்த லோனை உங்களால் கட்ட முடியாமல் போயிடும். அதனால் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி வாங்க. முக்கியமாக அந்த லோன் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்து கொள்ளுங்கள். இல்லைன்னா அது எதிர்காலத்தில் பிரச்சனையாகும். இந்த மாதம் கடைசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா வக்ரசனி காலமானது தொடங்கிடும். இப்பயே அஷ்டமத்து சனியோட தாக்கம் ஆரம்பிக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன்களை அடைத்து கொள்ள வேண்டும் பொருட்களை வாங்குவதை விட. அதே போல் குருபலம் இருக்கிறதால எத்தனை சனி பகவான் தொல்லைகள் கொடுத்தாலும் அவற்றையெல்லாம் வென்று வர முடியும். பயப்பட வேண்டாம். பொருளாதார ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறு சிறு குறைபாடுகள் வந்தாலும் வளர்ச்சி இருக்கும். சிம்மராசி மாணவ மாணவிகள் படிப்பில் வந்து இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்றீங்க, கல்லூரியில் போய் சேர்றீங்கன்னா அங்கே வந்து உங்களோட மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா அஷ்டமத்து சனியானப்பட்டவர் எதிர்காலத்தில் வர உள்ளே காத்திருக்கார். இப்போ இருந்து அவரோட தாக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதம் Aani மாதம் 29ஆம் தேதி, ஜூலை மாதம் 14ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிருவார். 13ஆம் தேதி இரவுலேருந்தே ஆரம்பிச்சிருவார். அப்போ தப்பான நட்பை உள்ளே கொண்டு வந்து விட்டு அதன் மூலியமாக தப்பான பழக்க வழக்கங்களை கொடுத்து சரியான படிப்பை படிக்க முடியாமல் செய்து விடுவார். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நட்பு ஏற்படுத்தும் போது கவனம் தேவை. தேவையில்லாத காதல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாது. அதுமாதிரி ஆணால் பெண்ணுக்கு சில தொல்லைகள் இருக்கும், பெண்ணால் ஆணுக்கு சில தொல்லைகள் இருக்கும். அதிலெல்லாம் கவனமாக இருக்கணும்.
ஒவ்வொரு விஷயத்தில் கவனமாக இருந்தால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய யோகத்தை வைத்து சனி பகவான் ஏதாவது தொல்லைகள் கொடுத்தாலும் அதை தற்காத்து வளர்ச்சி பாதைக்கு செல்ல முடியும். குரு அவ்வளவு யானை பலத்தில் இருக்காரு, 11ஆம் இடத்துல லாபமா. அப்போ மக நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும்? ஒரு முறை ஏனும் சிதம்பரம் போய் சிதம்பரத்தில் வடக்கு கோபுர வாசல்கிட்ட உள்ளே போனீங்கன்னா தில்லை காளின்னு ஒரு ஆர்ச் வரும். அந்த தில்லை காளிக்கு போய் குங்கும அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இல்லைன்னா வெறும் கையெடுத்து கும்பிட்டு வந்தாலே போதும். வெள்ளை புடவை கட்டியிருப்பாங்க, குங்குமத்தை அந்த வெள்ளை புடவையில் கொட்டி அர்ச்சனை செய்து உங்களுக்கு அந்த குங்குமத்தை திருப்பி எடுத்து கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு டெய்லி இட்டுக்கிட்டு தில்லை காளியே போற்றி அப்படின்னு ஒரு 108 முறை சொல்லிவிட்டு அன்றைய நாளை தொடங்கும் போது சனி பாதிப்பே வராமல் வாழ்க்கையை சுபமாக நகர்த்தக்கூடிய வாய்ப்பு அமையும் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் அனைத்து விஷயங்களும் கவனம் செலுத்தி குரு பகவான் கொடுக்கக்கூடிய யோகங்களை பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். பூர நட்சத்திரக்காரர்களை, பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரை சுக்கிரபகவான் நட்சத்திரம் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் செய்தால் வாகனத்தில் உங்களுக்கு திருப்தியான வாகனம் அமையாது. பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்கும்போது கவனம் தேவை. பழைய வாகனமே வாங்கினீங்கன்னா என்ஜின் எல்லாமே ஒரு முறைக்கு 10 முறை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லோன் போட்டு வாகனம் வாங்கினா உங்களால் அடைக்க முடியுமோ அப்படி வாங்கிக்கணும். அதுமாதிரி இந்த கிரெடிட் கார்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் முடிச்சிருங்க. அதே மாதிரி அலுவலக விஷயங்கள் ஏதாவது பணப்புழக்கத்தில் உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து அந்த பணப்புழக்கத்தில் ஏதாவது மிச்ச சொச்சம் இருந்தால் அந்த பணத்தெல்லாம் அடைச்சிருங்க. அதே மாதிரி வீடு மண்மனை எந்தெந்த இடத்துலலாம் பண பாக்கிகள் பொருளாதார ரீதியாக குற்றம் செய்திருக்கிறீர்களோ அவற்றை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அது எதிர்காலத்தில் பிரச்சனையை கொடுத்து விடும். கவனமாக இருக்கணும். சகோதர வழியில் சொத்துக்களை பிரித்து கொள்ளலாம். அதே மாதிரி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அமையும். பொருளாதார ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கலாம். பழைய நகைகளை மீட்டுக்கலாம். ஆனால் இது எல்லாம் செய்தாலும் குரு கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தை எடுத்தாலும் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் அங்கே தொல்லைகளை சில இடத்துல கொடுத்துட்டே வருவார். கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுமாதிரி திருமண விஷயத்தில் கவனம் தேவை. எல்லா விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருந்தால் அந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் புதிய பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் பூர நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் சதுரகிரி போயிட்டு வாங்க. சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம், ஒரு பௌர்ணமிக்கோ அமாவாசைக்கோ சதுரகிரி போயிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களே, உத்திர நட்சத்திரத்தை பொறுத்தவரை சூரியனோட நட்சத்திரம். சூரிய பகவான் மிதுனமேறி பயணம் செய்கிறார். அவரோடு புதன் பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய மாதம். புதன் பகவான் இரண்டாம் இடத்திற்கு திருப்பி நகர்ந்து விடுவார். சூரியனுக்கு 2ல் திடீரென்று மாமன் வழி அத்தை வழி உறவுகளால் லாபம், சிலருக்கு நஷ்டம். அப்போ லாபம் இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. நஷ்டமாக தெரிஞ்சுன்னா ஜனஜாதகத்தில் அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மாமன் வீட்லேயோ அத்தை வீட்லேயோ திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வெளிநாட்டு வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பயணம், இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாய கருவிகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விவசாய நிலங்களை விரிவாக்கம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கரைகள்லாம் சரியாக அமைச்சுக்கணும். அதே மாதிரி இந்த வாழை பயிரிடக்கூடிய அன்பர்கள், அதே போல் தென்னை பயிரிடக்கூடிய அன்பர்கள் நல்லா மண் அணைச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி நெல் பயிரில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள், வண்டு, எலி தொல்லை இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். எலிலாம் இருந்தால் அதெல்லாம் புகை போட்டு கரெக்டாக அந்த எலியெல்லாம் ஓட்டி விடணும். ஏன்னா எலியால் மிகப்பெரிய விவசாயம் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எலி தொல்லைகள் இருக்கும். அதே போல் தொற்று நோய்கள் அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரெக்டாக வெளியில் போயிட்டு வந்தால் நல்லா சோப் போட்டு கை காலெலாம் கரெக்டாக அலம்பிடணும். இல்லைன்னா அது வந்து சின்ன சின்ன இது வந்து அரிப்பாக வந்து அது ஒரு பெரிய புண்ணாகி அதன் மூலியமாக மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மற்றபடி பொருளாதார ரீதியாக காசு பணம் அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் உங்களுக்கு உதவி செய்து அதன் மூலியமாக லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தீ பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகளுடைய கல்வியில் அவர்களுடைய முடிவுக்கும் ஒத்துப்போகவும் கூடாது. அதே சமயத்தில் அவர்களுடைய முடிவு உங்களுடைய முடிவு எல்லாத்தையும் கலந்து பேசி செய்யணும். அப்போ தான் வெற்றி பெற முடியும். பொருளாதாரத்தில் பல்வேறு லாபங்கள் வரும். ஆனால் அதை வந்து எதிர்காலத்தில் இப்போ பெரிய செலவினமான ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க வச்சு அதன் மூலியமாக செலவில் போய் மாட்டிக்கக்கூடாது. வருங்காலம் ஒன்றும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதே சமயத்தில் உங்கள் ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலை சரியாக செய்யணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். இந்த மாதத்தை பொறுத்தவரை பட்ஜெட் போட்டு சரியாக செலவினம் பண்ணி நல்ல விஷயங்களை கவனம் செலுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்.
இந்த Aani மாதத்தில் உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் திருவண்ணாமலை சென்று அக்னி லிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு கிரிவலம் வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.